தென்னாடுடைய Periyava போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வஜா சர்வவியாபி mahaperiyava சரணம். மாய பிறப்பருக்கும் mahaperiyava போற்றி, மாய பிறப்பருக்கும் mahaperiyava போற்றி. ஓம் குருப்யோ நம. அபாரகர சிந்தும் ஞானதம் சாத்திருப்பினம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமதானம். KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN இந்த யூடியூப் சேனலில் பிரத்யேகமான மகாபெரியவோட பக்தர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம். அதுக்கு ஒரு தலைப்பு. இன்றைக்கி அனுபவத்தோட தலைப்பு, அவனை என்னால தான் ஏதாவது பண்ண முடியும். அவனை என்னால தான் ஏதாவது பண்ண முடியும். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணுங்க, தினமே பாருங்க. ஏன்னா நான் வந்து என்னை பற்றி ரொம்ப சொல்லிக்கக்கூடாது, ரொம்ப மகா தப்பு. எவ்வளவு ப்ரிப்பரேஷன்ஸில் இதெல்லாம் இந்த மாதிரி கேதர் பண்ணி இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை சொல்லிகிட்டு இருக்கும்போது அதை வந்து எதுவுமே வேண்டான்ற மாதிரி நிறைய பேர் வெறுமை இருக்க மாதிரி தெரியுறது. நிறைய பேர் சொல்லி நீங்கள் பார்க்க வைக்கணும் அப்படின்னு தோன்றுறது. பார்க்கலாம். இது வந்து pradosham mama, Pradosham Venkatarama Iyer, அவர் வந்து 64வது நாயன்மார் அப்படின்னு mahaperiyava முதல் இவன்தான் 64வது நாயன்மார். இப்போ mahaperiyava அப்படிங்கிற பரமேஸ்வரனோட வாயில் வந்த ஒரு வார்த்தை. அவர் வந்து ரயில்வேஸில் உத்தியோகத்தில் இருந்த சமயம் சேலத்தில் இருந்தார். ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் mahaperiyava எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல அவர் இருப்பார். அன்றைக்கி பிரதோஷம் அன்றைக்கி இருப்பார். முடிஞ்சோடனே அடுத்த நாள் கிளம்பி போயிடுவார், அவர் உத்தியோகத்துக்கு போயிடுவார். ஏன்னா உத்தியோகத்தில் ரொம்ப கராராக இருப்பார். எல்லா பிரதோஷத்துக்கும் பிரதோஷம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வருமா? வீக் டேஸில் வரும், அதில் வரும், இதில் வரும். இவருடைய லீவு நாளில் அது வராது. இப்போ வந்து அவருக்கு கொஞ்சம் இவரை புரிஞ்சுட்டு இருந்த இவருடைய பாஸ் வந்து இப்போ மாறிட்டார். திடீர்னு வேற ஒருத்தர் வந்திருக்கார். அவர் வந்து முதல்ல பிரதோஷம் வந்தபோதே அவரை அனுப்ப விடலை, அவரை அனுப்பலை. அதாவது பிரதோஷம்னு அவருக்கு சொல்ல முடியுமா? இவர் அதை சொல்லலை, நான் அந்த மாதிரி ஊருக்கு போனோம்னு நான் போய் தரிசனம் பண்ணாரு ஏதோ சொல்லிருக்கார் பெரியவாள். அதெல்லாம் வேண்டாம், இந்த வேலை உனக்கு இருக்குது, இதை பார்த்துன்றது இதெல்லாம் போகக்கூடாது நீ அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார். அதனால் அவர் ஒரு பிரதோஷம் அவரோட லைஃப்பில் கொஞ்சம் மிஸ் ஆகிடுது. அது வந்து ஏதோ ஒரு பெரிய இதையே அவர் வந்து அவர் பெரிய லாஸாக இருந்துருந்துச்சு அவருக்கு. இப்படியே இருந்தால் அவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, இந்த பாஸ் இந்த மாதிரி வந்திருக்கானே என்ன அப்படின்னு. அதனால் அடுத்த பிரதோஷத்துக்கு முன்னாடியே போய் பெரியவா கிட்ட இப்போ சொல்லிடலாம் அப்படின்ட்டு போனார். போய் அவரோட முகமே காமிச்சிடுமே. அவர் போய் நின்றார். பெரியவா இருக்க வெளியூரில் தான் இருந்தார் பெரியவா. அப்போது அங்கே போய் தரிசனத்துக்கு போய் நின்றார். இன்னொடனே பெரியவா அவரை பார்த்து, என்ன ஏதோ சொல்லணும்னு வர அப்படின்னாரு. நான் ஒரு ரெண்டும் கட்டான இருக்கேன் பெரியவா, பார்த்துக்குங்க, உத்தியோகத்துலேயும் என்னால் அதையும் பார்த்துக்க வேண்டியிருக்கு, லௌகீகத்துலேயும் மாட்டிண்டு முடிச்சுட்டு இருக்கேன், பெரியவாளையும் விட முடியல, என்ன பண்ணுறது, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு கட்டானா இருக்கேன் அப்படின்னாரு. பகவானையே நினைக்கணும்னு பகவத்கீதை சொல்கிறது, நீ தான் என்னையே நினச்சிட்டு இருக்கிய, அப்போ உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு பெரியவா கேட்டா. எனக்கு ஒரு மேலதிகாரி வந்திருக்கான், அவன் என்னை ரொம்ப படுத்துகிறான் அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னாரு. அவனோட ரொம்ப என்னை படுத்துகிறான், சகிக்க முடியல பெரியவா அப்படின்னா. பெரியவா உடனே புரிஞ்சுட்டா தான் போன இதுக்கு வரலையே அவர் பிரதோஷம். பெரியவா பரமேஸ்வரனுக்கு அதெல்லாம் தெரியுமா, என்ன நடந்துட்டுருக்கு, ஏன் வரல அப்படின்னு கேட்டுறார். முதல்லயே எல்லாரையும் கேட்டிருந்தார். அப்புறம் பெரியவா அவர் தெரியுமே, அவருக்கு தெரியாமல் எதுவும் நடக்கலை. அதனால் என்ன பண்ணார், அவனால் உன்னை என்னடா பண்ண முடியும் அப்படின்னு பெரியவா வந்து pradosham mama கிட்ட சொன்னார். அதுதான் நான் தலைப்பில் அவனை என்னால் தான் ஏதாவது பண்ண முடியும்னு நான் போட்டிருக்கேன். பெரியவா சொன்னதை போடலை, பெரியவா என்ன பண்ண போகிறாரு அதனால். பெரியவா இப்படி சொன்ன பிறகு பிரதோஷம் மாமாவுக்கு நிஜமாகவே எவ்வளோ பக்தி இருந்தாலும் பெரியவா எதுவும் பண்ணிட போகிறாருன்னு தெரியாது. அப்போது பிரதோஷம் அது வந்து இதை வாங்கிட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு கிளம்பி அவர் ஊர் போய் சேர்ந்துட்டார். பழையபடி உத்தியோகம் போனால் 2 நாள் இருக்கும். அந்த யார் இவருடைய பாஸோ மேலதிகாரி, அவர் வேற ஒரு இடத்துக்கு மாத்தலாகி போயிட்டார். அப்பாடா அப்படின்னு இருந்தது இவருக்கு. அதுக்கு அடுத்தது வந்தவர் யார் வருவாரோ அப்படின்னு பார்த்தா உடனே ஒருத்தர் வந்துட்டார். அவர் வந்து இவர்கிட்ட ரொம்ப அனுசரணையாக இருந்திருக்கார். அவர் பெரியவா பக்தராகவும் இருந்திருக்கார். பெரியவான்னா புரிஞ்சுக்கிறார் அட்லீஸ்ட், அது போகிறோம் வந்திருக்கார். இவர் அவர்கிட்ட இந்த மாதிரி நான் இதுக்கு பிரதோஷத்துக்கு போவேன், இந்த மாதிரி போவேன், பழைய பாஸ் பற்றிலாம் ஒன்றும் சொல்லாமல் நான் நீங்கள் எனக்கு அது மாத்திரம் இது பண்ணிங்கன்னா நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி காம்பன்சேட் பண்ணி வேலை செஞ்சிருவேன், அதை பண்ணிவிடுவேன், இது பண்ணுவேன் ஏதோ சொல்லியிருக்கார். சரி சரி போயிட்டு வா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார் போல இருக்குது. ஸோ அடுத்த நாள் அடுத்த ஒரு பிரதோஷம் வரும்போது அங்கே வந்துட்டார். வந்து நமஸ்காரம் பண்ணார். பிரதோஷத்துக்காக வந்திருக்கார், பிரதோஷம் ஆரம்பிக்கலை. பெரியவா கிட்ட நமஸ்காரம் பண்ணோடனே இவர் சொன்னார், நல்ல நியூஸ் என்கிட்ட சொல்ல வந்திருக்க போல இருக்கே அப்படின்னாரு. பெரியவா கேட்டிருக்கா அந்த மாதிரி. உடனே இவர் சொன்னார், எனக்கா மகாபிரபு இந்த ஒரு நல்ல காரியத்தை பண்ணியிருக்கார், அவனை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார் அப்படின்னார். பெரியவா அப்போ வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கலாமே, ஆனால் அவர் தான் பண்ணியிருக்கார், அதனால் நான் என்னடா பண்ணேன் அப்படின்னாரு. இப்போது புதுசாக ஒரு ஆஃபீஸர் வந்திருக்கான், என்கிட்ட ரொம்ப அனுசரணையாக இருக்கார் அப்படின்னாரு. உனக்கு அனுசரணையாக இருந்தால் நல்லவன், உன்னை அங்கே பிரதோஷத்துக்கு அதுக்கு போகணும்னு அனுப்பாமல் இருந்தால் அவன் ரொம்ப கெட்டவனா அப்படின்னு கேட்டார்.
அதுக்கு என்ன சொல்ல முடியும், பேசாமல் இருந்தார். Periyava அனுகிரகத்தில் அவனை டிரான்ஸ்ஃபர் பண்ணி, Periyava அனுகிரகம்தான் அவனை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார் அப்படின்னார். நான் என்னடா பண்ணினேன், நானாக மாற்றினேன் அப்படின்னு அவர் Periyava சொல்லிகிட்டே சிரிச்சுட்டாராம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, Periyava அப்படிங்கிற பரமேஸ்வரன் இவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே இவர் தான் எல்லா இடத்துலையும் சர்வ வியாபி இல்லையா, அங்கே போய் அந்த ஆஃபீஸரை எப்படி மாற்றணும்னு பரமேஸ்வரனுக்கு தெரியுமே, அதுக்கு ஒரு காரணம் இந்த ஒரு இதை சொல்லி இந்த இடத்துக்கு அவர் போகணுன்ற மாதிரி அந்த அது யாரோ ஒருத்தர் மூளையில் வேறு போய் பூரணம். அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. இவரை மாற்றணும் அப்படின்னா வந்திருக்க தொந்தரவு கொடுக்குற ஆஃபீஸரை அவருடைய பாஸுக்கு மூளையில் போய் பூந்து இவர் வேணான்னு அப்படின்னு சொல்கிற வைக்கிற மாதிரி அதை ஒன்றத்தை பண்ணால் தானே முடியும். இதெல்லாம் Periyava பண்ணியிருக்காரு. அதனால தான் சிரிச்சுட்டு பேசாமல் இருக்கார். அவனை மாற்றி விட்டுட்டு வேற ஒரு ஆளை போடணும். திருப்பி போடும்போது பிரச்சனை வரக்கூடாது, அனுசரணையான ஆளாக போடணும். இருந்தாலும் Periyava வேணும்ட்டே தான் கேட்குறாரு, உனக்கு அனுசரணையாக இருந்தால் நல்லவனா அப்படின்னு. நான் அனுசரணையாக தான் Periyava அப்படிங்கிற பரமேஸ்வரன் கொடுத்துருக்காரு. ஏன்னா 64வது நாயன்மாருக்கு நம்மளுக்கே ஏதாவது கொஞ்சம் பண்ணும்போது அப்படிப்பட்ட நாயன்மாருக்கு அவர் பண்ணாமல் இருப்பாரா? ஜெய் ஜெய்சங்கர சங்கர mahaperiyava பாதமேஸ்வரன் mahaperiyava பாதமேஸ்வரனும்.